ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Holiday.
தென்மேற்கு பருவமழை நிறைவு பெற்றிருக்கும் இந்த நிலையில் வரும் பதினாறு முதல் பதினெட்டாம் தேதிக்குள்ளாடி வடகிழக்கு பருவமழை பெய்ய தொடங்கும் என வானிலை மையம் ஒரு எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் Kanyakumari மாவட்டத்தை பொறுத்த அளவில் அரபிக்கடலில் ஏற்பட்டிருக்கும் அந்த கீழடுக்கு சுழற்சி காரணமாக தொடர்ச்சியாக கடந்த ஒரு வார காலமாக விட்டு விட்டு மழை என்பது பெய்து வருகிறது. இதன் எதிரொலியாக மாவட்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு நீர்நிலைகளும் சரிதான். அதே போன்று பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு போன்ற அணைகளுக்கும் நீர்வரத்து அதிகரிக்க துவங்கியிருக்கிறது. குறிப்பாக நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் தற்பொழுது முப்பத்தி ஒன்பது அடியாக உயர்ந்திருக்கும் நிலையில் வினாடிக்கு ஐநூத்தி நாற்பது கன அடி தண்ணீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணை தற்பொழுது ஐம்பத்தி எட்டு அடியாக உயர்ந்திருக்கும் நிலையில் வினாடிக்கு நானூற்றி இரண்டு கன அடி தண்ணீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று பதினெட்டு அடி கொள்ளளவு கொண்ட சிற்றாறு ஒன்று இரண்டு அணைகளுக்கும் வினாடிக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கன அடி தண்ணீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஏற்கனவே மழையின் தாக்கம் என்பது அதிகரித்து மெல்ல மெல்ல குறைந்து வந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக மீண்டும் விட்டு விட்டு மழை என்பது பெய்து வருவதால் ஒவ்வொரு அணைகளும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளுக்கும் முழு கொள்ளளவை எட்டி வருகிறது. இதனால் விவசாயிகளும் சரிதான், அது போன்று பொதுமக்களும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே வெயிலின் தாக்கம் என்பது சற்று இருந்த நிலையில் மக்கள் பல்வேறு இன்னலுக்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் ஒரு மழை ஒரு வார காலமாக விட்டு விட்டு மழை என்பது பெய்து வருவதால் தொடர்ச்சியாக ஒரு குளுமையான ஒரு காலநிலையும் ஏற்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.